அனைவருக்கும் A L C Online Shopping உடைய மெம்பர்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், A L C Online Shopping சொல்லக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மூலமாக நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. பார்ட் டைமாக பண்ணாலும் நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணலாம், ஃபுல் டைமாக பண்ணாலும் பெரிய அளவில் இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்குள்ள வந்து பிஸ்னஸுக்குள்ள வந்து நீங்கள் பார்க்குறது இந்த வீடியோ ஃபுல்லாக முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா மேலும் இன்னும் அட்வான்ஸான அட்வான்ஸான பிளான்ஸு, டிப்ஸு இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாமே வரும். இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நீங்கள் உங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த A L C அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நிறுவனம், நாகர்கோயிலை சேர்ந்தது. இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆன்லைன் ஷாப்பிங் சொல்லுது இந்தியாவில் ஒரு பெரிய அளவில் டேர்ன் ஓவரை கிரியேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மூலமா ஒரு சில நபர்கள் மட்டும் சம்பாதிச்சுட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் A L C Online Shopping நிறுவனம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள வரக்கூடிய இதுல வந்து ப்ராடக்ட் வாங்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் மாதம் ஒரு நல்ல இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்திருக்கோம். அந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை தான் பார்க்க போறோம். அந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில எங்களுடைய ஓன் ப்ராடக்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெண்கள் பீரியட் டைம்ல யூஸ் பண்ணக்கூடிய நாப்கின் அப்படின்னு சொல்லக்கூடியது. இன்னைக்கு அந்த நாப்கின் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாப்கின் கிடையாது. அன்னைக்கு வந்து பழைய துணி அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்தை விடையும் இன்னைக்கு நாப்கின் யூஸ் பண்ண ஆரம்பிச்ச பிறகு பலவிதமான நோய்கள், கர்ப்பப்பை கட்டி, கர்ப்பப்பை பிரச்சனை, குழந்தையின்மை, இந்த மாதிரி உள்ள நிறைய நோய்கள் வருது. அந்த மாதிரி உள்ளது இது ஆர்கானிக் நாப்கின். இதுல இது வந்து நமக்கு பாதுகாப்பானது. மற்ற நாப்கின் நீங்க ஒரு நாளைக்கு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் யூஸ் பண்ணீங்கன்னா நம்மளுடைய நாப்கின் ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் போதும். ஓகே, ஒரு பீஸ் யூஸ் பண்ணாலும் உடம்புக்கு கெடுதல் கிடையாது. பிளஸ் அந்த பீரியட் டைம்ல உள்ள பல வியாதிகள் வந்து நம்ம பாதுகாப்போம். இப்போ வெள்ளைப்படுதல், அரிப்பு, புண்ணு, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓவர் பிளீடிங், இந்த மாதிரி விஷயங்களுக்கு பாதுகாக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். அடுத்த நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா Nature Gold Assam leaf tea. ரெண்டுமே நேச்சர் கோல்டு உள்ளது நம்மளுடைய own brand Assam leaf tea. இது ஒரிஜினல் லீஃப் டீ. உங்களுக்கு மற்ற டீயை விடையும் இது டீ நல்லா இருக்கும். இப்போ ஆக்சுவலி அந்த டீ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் பர்மனண்டா வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா டீயுடைய குவாலிட்டி, தரம் அப்படி நல்லா இருக்கும். அந்த மாதிரி உள்ளதுல இந்த பிசினஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம பிசினஸ் பண்ணணும், பிசினஸ் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம வந்து நான் கம்பெனியோட website W W dot A L C online shopping dot com வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு ரெஜிஸ்டர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர்ல உங்களுடைய பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துட்டு ஸ்பான்சர் ஐடியில உங்களுக்கு யார் இந்த வீடியோஸ் அனுப்பியிருக்காங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய மொபைல் நம்பர் போடுங்க. போட்டு சப்மிட் கொடுத்தா போதும். அந்த மாதிரி உள்ளதுல இந்த ரெஜிஸ்டர் பண்ண நபர் இன்கம் ஏர்ன் பண்ணது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த கம்பெனியில உள்ள ப்ராடக்ட்ஸ் ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு, எனி ப்ராடக்ட் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு எனி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணா ஐடி ஆக்டிவேஷன் ஆகும். இது இல்லாம ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பேக்கேஜஸ் இருக்கு. ஆயிரம் ரூபாய் பேக்கேஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நாப்கின் ரெண்டு, டீ ரெண்டு, அசாம் லீஃப் டீ ரெண்டு பீஸ். இதே இது இதுக்கு அடுத்த பீஸ் பேக்கேஜ் வந்து பாத்தீங்கன்னா எண்ணூறு ரூபாய். Bluetooth Bluetooth head neck band ஒன்று plus two fifty gram Assam leaf tea. இந்த மாதிரி ஒரு பேக்கேஜஸ் இருக்கு. இது இல்லாம உங்க லீடர்ஸை கிழங்க இன்னொரு இப்போ ஒன்று ரெண்டு பேக்கேஜஸ், நாலு அஞ்சு பேக்கேஜஸ் இருக்கு. இப்போ முக்கியமான ஒரு மூணு பேக்கேஜஸ் வச்சு தான் நான் சொல்ல போறேன். இந்த பேக்கேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜாயினிங் பேக்கேஜ், இப்போ எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு பேக்கேஜ் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு எனி ப்ராடக்ட் வாங்கி வரலாம், இல்ல ரெண்டு நாப்கின் ரெண்டு டீ தூள் வாங்கி ஆயிரம் ரூபாய்க்கு வரலாம், இல்ல எண்ணூறு ரூபாய்க்கு ப்ளூடூத் ஹெட்ஃபோன் பிளஸ் ஒரு கால் கிலோ அசாம் லீஃப் டீ சேர்த்து எண்ணூறு ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த மாதிரி நீங்க வாங்கி ஐடி போடுறதுல இப்போ எக்ஸாம்பிள் இந்த பேக்கேஜ்லயும் வரலாம். இது இல்ல எனக்கு டீ தூள் வேண்டாம் அப்படின்னா எழுநூறு ரூபாய்க்கு ப்ளூடூத் ஹெட்ஃபோன் மட்டும் வாங்கி ஐடி போடலாம். இந்த பேக்கேஜ் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க. இப்போ எக்ஸாம்பிள் you நீங்க ஒரு ஐடி போட்டு நீங்க ஜாயின் பண்ண உங்கள்ட்ட ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிட்டீங்க. உங்கள்ட்ட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்ல இன்னைக்கு வந்து பல நூற்றுக்கணக்கான பேர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே யூஸ் பண்ணிட்டாங்க. ப்ளூடூத் ஆகட்டு, நாப்கின் ஆகட்டு, டீ தூள், அசாம் டீ, லீஃப் டீ இல்லாம இருந்தாலும் இன்னைக்கு சக்கரா கோல்டு, த்ரீ ரோசஸ் இந்த மாதிரி உள்ள டீ டீகள் வந்து இன்னைக்கு எல்லா வீட்லயுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த டீ வாங்குறதுனால நமக்கு எந்த பெனிஃபிட் இல்லை. அதே விஷயம் A L C universal private limited கம்பெனில டீ வாங்குறதன் மூலமா பர்மனண்டா டெய்லி டெய்லி ஒரு ஐநூறுல இருந்து ஒரு ஐயா ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். இதே மாசம் ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இன்கம் ஏர்ன் பண்ணலாம். இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபான்னு சொல்லக்கூடிய ஒரு ஐடியில மூணு ஐடி. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஐடி போட்டிருக்கீங்க, நீங்க ஜாயின் பண்ணிட்டு ஒரு ஒரு நபர் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் பேக்கேஜ்ல வராரு அப்படின்னா உங்களுக்கு direct referral income direct referral income நூறு ரூபாய். இன்னொரு நபர் எண்ணூறு ரூபாயில ப்ளூடூத் ஐடி வராங்க அப்படின்னா உங்களுக்கு டைரக்ட் ரெஃபரல் இன்கம் ஐம்பது ரூபாய். இதுக்கு ஐம்பது, இதுக்கு வந்து நூறு ரூபாய். இதே இது ஆயிரம் ரூபாய் நாப்கின் பேக்கேஜ்ல வராங்கன்னா டைரக்ட் ரெஃபரல் நூறு. மூணுல எந்த பேக்கேஜ் வேணாலும் எடுத்து உள்ள வரலாம். இப்போ ஆக்சுவலா நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க. இப்போ எக்ஸாம்பிள் இவங்க ரெண்டு பேரும் ரெஃபர் பண்ணீங்க, உங்களுக்கு நூறு ஐம்பது நூத்தம்பது ரூபா கிடைச்சிது. பிளஸ் பைனரி எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒன் is to two இல்ல two is to one first binary pay out. ஆனா இது மினிமம் பே விட்ரா பேமெண்ட் எவ்வளோன்னா நூறு ரூபாய் தான். இப்போ ஆக்சுவலி நூறுரூவா டைரக்ட் ரெஃபரல், இங்க ஒரு ஐம்பது ரூபா டைரக்ட், நூற்றம்பது ரூபா டைரக்ட் ரெஃபரல் வந்துட்டு அப்படின்னா உங்களுக்கு டிடிஎஸ் சர்வீஸ் சார்ஜ் போக நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா நூற்றி முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். நூற்றி முப்பது ரூபா இருக்கு அப்படின்னா அந்த பேமெண்ட் உங்களுக்கு பேங்க் விட்ரா எவ்ரி மண்டே. திங்கள் டு ஞாயிறு வரைக்கும் என்ன பிசினஸ் நடக்குதோ திங்கக்கிழமை காலையில ஏழு மணிக்கு ஒரு மெசேஜ் வரும். திங்கக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பேமெண்ட். அந்த மாதிரி உள்ள இப்போ எக்ஸாம்பிள் இவங்க ரெண்டு பேரும் ரெஃபர் பண்ணாங்க, இவங்க ரெண்டு பேரும் ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னா இப்போ ஆக்சுவலி ஒரு ஆயிரம் ரூபாய் பேக்கேஜ்லேயே ரெஃபர் பண்ணாங்கன்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஆயிரம் ரூபாய் பேக்கேஜ், இந்த பக்கம் ஆயிரம் ரூபாய் பேக்கேஜ், இந்த பக்கம் ஆயிரம் ரூபாய் பேக்கேஜ், இதுவும் ஆயிரம் ரூபாய் பேக்கேஜ் தான். டைரக்ட் ரெஃபரல் இன்கம் இவங்களுக்கு இரநூறுவா கிடைக்கும், இவங்களுக்கு இரநூறுபா கிடைக்கும். இதே இது பைனரி இவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல ஆயிரம் ரூபாய் எல்லாமே ஆயிரம் ரூபாய் பேக்கேஜ் ஆனல உங்களுக்கு மூணு பேர் மேட்ச் ஆகுது. மூணு பேர்னு சொல்லி ஒரு டைல் எக்ஸ்ட்ரா வேணும். மூணு பேர் நம்ம ஆக்சுவலாக கால்குலேஷன் பண்ணுவோம். மூணு பேர்னு சொல்லும்போது பைனரி இன்கம் நூறு ரூபாய், முந்நூறு ரூபாய் கிடைக்கும். பைனரி இன்கம் எவ்வளோ? நூறு ரூபா. பேர் மேட்ச் நூறு ரூபா, மூணு பேர் மேட்ச் ஆகுது, முந்நூறு ரூபா கிடைக்கும். இப்போ ஆக்சுவலாக இந்த பிசினஸ் மூலமா மந்த்லி ஒன் லேக் எனக்கு ஏர்ன் பண்ணணும். மந்த்லி இன்னைக்கு நீ பார்க்கக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம மாதம் ஒரு லட்ச ரூபாய் எப்போ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா சான்ஸே கிடையாது. அதே விஷயம் ஏஎல்சி ஆன்லைன் ஷாப்பிங்கை பொறுத்தவரை மாசம் ஒரு லட்ச ரூபாய் நீங்க ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா கேரண்டடா பண்ண முடியும். இதுக்கு பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா ஒரு ஒன் வீக் டென் டேஸ்ல உங்களால ஒரு முப்பது மெம்பர்ஸை கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த முப்பது மெம்பர்ஸுக்கும் பிசினஸை புரிய வச்சு கொண்டு வரணும். சும்மா ப்ராடக்ட்டை சேல்ஸ் பண்ணதல்ல, பிசினஸை புரிய வச்சு முப்பது பேரை உள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா அந்த முப்பது பேர்ல ஒரு பதினஞ்சு பேர் இல்ல இருபது பேர் பிசினஸ் பண்ணா போதும், உங்களோட இன்கம் பர்மனண்டா வந்துடும். அந்த மாதிரி உள்ளதுல இப்ப இந்த பிசினஸ் மூலமா ஒரு முப்பது பேரை கொண்டு வரீங்க, என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு டென் டேஸ்ல டென் டேஸ்ல முப்பது மெம்பர்ஸை கொண்டு வரீங்க. ஏ டீம்ல பதினஞ்சு பேர், பி டீம்ல பதினஞ்சு பேர். ஒரு பேருக்கு நூறு ரூபா, பதினஞ்சு பேருன்னு சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் டென் டேஸ்ல உங்களோட இன்கம் ஆயிரத்தி ஐநூறு. டைரக்ட் ரெஃபரல் இன்கம் முப்பதுக்கு எவ்வளவு கிடைக்கும்? நூறு இன்ட்டு முப்பதுன்னு சொல்லும்போது மூவாயிரம் ரூபா. ஃபர்ஸ்ட் டென் டேஸ் இன்கம் எவ்வளவு உங்களுக்கு கிடைக்குது? நாலாயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்குது. இதே விஷயம் நீங்க முப்பது பேரை கொண்டு வந்துட்டீங்க. இந்த முப்பது பேரை முப்பது பேரை கொண்டு வரல, ஆக்சுவலா இவங்க வந்து ஆளுக்கு பதினஞ்சு பேரை கொண்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆளுக்கு பத்து பேரை கொண்டு வராங்க. இந்த பக்கம் நூத்தம்பது, இந்த பக்கம் நூத்தம்பது. உங்களோட இன்கம் ஒரு பேருக்கு நூத்தம்பது ரூபா, ஒரு பேருக்கு நூறு ரூபான்னா நூத்தம்பது பேருன்னு சொல்லும்போது உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? கிட்டத்தட்ட பதினையாயிரம் ரூபா கிடைக்கும். ஓகே, இந்த பதினையாயிரம் ரூபா உள்ளது இந்த ஃபார்முலா நீங்க பண்ணீங்கனாலே ரெண்டாவது வாரத்துல இருந்தே உங்களுக்கு இன்கம் எவ்வளவு ஆயிரும்? பதினையாயிரம் ரூபா. ஒரு ஐடியில ஒரு நாளைக்கு மேக்சிமம் ஹையஸ்ட் இன்கம் ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பே அவுட் அப்படின்னா ஏழு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்? பதினாலாயிரம் ரூபாய் தான் கிடைக்கும். பதினையாயிரம் ரூபாய் கிடைக்காது, பதினாலாயிரம் தான் கிடைக்கும். பிளஸ் கீழே உள்ள ஐடியில இன்கம் ஏர்ன் பண்ணணும். அந்த மாதிரி உள்ளதுல இப்ப ஆக்சுவலி ஒரு ஐடி போட்டு பண்ணீங்கன்னா இது இப்ப இந்த நூத்தம்பது பேர் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு உங்களோட இன்கம் எவ்வளவு அப்படின்னா பதினையாயிரம் ரூபான்னு இடத்துல ஒன்றரை லட்சம் ரூபாய் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது, அதே இன்கம் தான். அந்த மாதிரி உள்ள இப்போ ஆக்சுவலி இந்த விஷயம் ஒரு ஐடி போடக்கூடிய இடத்துல ஒரு ஐடி நீங்க போடக்கூடிய இடத்துல மூணு ஐடி போட்டு பண்றீங்க அப்படின்னா ஒரே பிசினஸ் ஒரே இதுதான், உழைப்பு ஒரே உழைப்பு தான். ஒரு ஐடி போட்டா முப்பது பேர் போதும், மூணு ஐடி போட்டா தொண்ணூறு பேர் வரணுமானா கிடையாது, அதே முப்பது பேர் வச்சு பண்ணா போதும். இப்போ ஆக்சுவலி ஒரு ஆயிரம் பேர் வராங்க. எவ்வளவு பேர் உங்க கீழே நீங்க ஒரு முப்பது பேரை கொடுத்தா அந்த முப்பது பேர் ஆளுக்கு பத்துனா முந்நூறு, முந்நூறு பேர் ஆளுக்கு பத்துனா மூவாயிரம், அந்த மாதிரி வராங்க. அந்த மூவாயிரம் பேர் வராங்க அப்படின்னா இந்த பக்கம் ஆயிரத்தி ஐநூறு பேர், இந்த பக்கம் ஆயிரத்தி ஐநூறு பேர். ஒரு பேருக்கு நூறு ரூபான்னு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு எவ்வளவு ஆச்சு? ஒன்றரை லட்ச ரூபா கிடைக்கும். இதே விஷயம் நீங்க ஏ பி ரெண்டையுமே நீங்களே எடுத்தீங்கன்னா ஒரு ஐடி போட்டா ரெண்டு டீம் வேணும். ஆனா மூணு ஐடி போட்டா ஆறு டீம் வேணுமானா தேவை கிடையாது. மூணு ஐடி எவ்வளோ? அறுபதாயிரம் ரூபாய் இன்கம் வாங்குனீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்னாச்சு? பன்னிரெண்டாயிரம். பன்னிரெண்டாயிரம் இன்ட்டு முப்பத்தி ஆறு மாசம் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா. சாரி முப்பத்தி ஆறு மாசம் சொல்லும்போது மூணு அறுபது, கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபா கிடைக்கும். பிளஸ் ஒரு லட்ச ரூபா இனிஷியல் பேமெண்ட் அஞ்சு லட்ச ரூபா. இது யாருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல அச்சீவ் பண்ணக்கூடிய இருபத்தஞ்சு நபர்களுக்கு மட்டும். ஃபர்ஸ்ட்ல அச்சீவ் பண்ணக்கூடிய இருபத்தஞ்சு நபர்களுக்கு நீங்க ஒரு லட்ச ரூபா இன்கம் வாங்கினாலே கார் அச்சீவ்மெண்ட் வரலாம். ஆனா இதே இது அச்சீவ்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எதுன்னு பாத்தீங்கன்னா இதுல இன்கம் மட்டும் இல்லாம அச்சீவ்மெண்ட் அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம். இந்த அச்சீவ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலா நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்க டீம்ல ஏ டீம்ல பிசினஸ் நடக்குது. இந்த பிசினஸ் மூலமா எனி டூ மந்த்ஸ் ஏதாவது ரெண்டு மாசத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் இன்கம் ஏர்ன் பண்ணீங்க அப்படின்னா நீங்க டைரக்டர். ஐம்பதாயிரம் ரூபாய் இன்கம் ஏர்ன் பண்ணீங்கன்னா நீங்க யாரு? டைரக்டருக்கு வந்து டைரக்டர் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இன்கம். இதே விஷயம் உங்க கீழே நீங்க கொண்டு வந்த டீம்ல ஏ டீம்ல any two members any two members director ஆயாச்சு அப்படின்னா ஏ டீம்ல ரெண்டு டைரக்டர்ஸ், பி டீம்ல ரெண்டு டைரக்டர்ஸ், அங்க நாலு பேரை நீங்க வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் ரெண்டு மாசம் சம்பாதிக்க வச்சீங்க அப்படின்னா நீங்க பிரான்ஸ் டைரக்டர். என்ன டைரக்டர்? பிரான்ஸ் டைரக்டர். நீங்க வந்து Goa tour, up and down flight ticket, star ஹோட்டல்ல தங்குது, சாப்பாடு எல்லாமே கம்பெனி செலவு. இதே விஷயம் உங்க கீழே ரெண்டு பிரான்ச் டைரக்டர் ஏ டீம்ல பி டீம்ல ரெண்டு பிரான்ச் டைரக்டர் உருவாக்குறீங்க அப்படின்னா நீங்க சில்வர் டைரக்டர். சில்வர் டைரக்டர் வந்து பாத்தீங்கன்னா பேங்காக் அல்லது சிங்கப்பூர்.
இது ஃபுல் செலவு, கம்பெனி செலவு. இதே விஷயம் உங்க கீழே ரெண்டு ரெண்டு டீம் வந்து சில்வர் டைரக்டரை கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா, சில்வர் டைரக்டரை கிரியேட் பண்ணீங்கன்னா நீங்க கோல்டு டைரக்டர். இவ்வளவு கிரியேட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்க கார் அச்சீவ்மெண்ட் உள்ள வர முடியும். இந்த கார் அச்சீவ்மெண்ட்ல எவ்வளவு கிடைக்கும்னா செவன்டி ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும். எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இனிஷியல் பேமெண்ட் கிடைக்கும். பிளஸ் கார் டியூக்கு monthly twelve percentage twenty percentage twenty percentage பன்னிரெண்டாயிரம். நீங்க என்ன இன்கம் வாங்குவீங்களோ அதுல டுவெண்ட்டி பர்சன்டேஜ். அறுபதாயிரம் ரூபாய் இன்கம் வாங்குனீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் இன்ட்டு முப்பத்தி ஆறு மாசம் கிடைக்கும். இதே இது ஐம்பதாயிரம் ரூபாய் இன்கம் வாங்குனீங்கன்னா பத்தாயிரம் இன்ட்டு முப்பத்தி ஆறு மாசம் கிடைக்கும். ஓகே, இதே விஷயம் உங்க கீழே ரெண்டு கோல்டு டைரக்டர் ஏல ரெண்டு பேர் பில ரெண்டு பேர் வந்தாங்க அப்படின்னா நீங்க diamond director diamond director diamond director ரொம்ப என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உள்ள இன்சூரன்ஸ் லீடிங் இன்சூரன்ஸ் கம்பெனில ஒன் லேக் உங்க பேர்ல டெபாசிட் பண்ணி பாண்ட் தந்துருவோம். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எடுத்து அது பென்ஷனா வாங்கினா மந்த்லி பென்ஷனா வாங்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க மூணு வருஷம் இல்ல அஞ்சு வருஷம் கம்பெனியோட இன்சூரன்ஸ் கம்பெனியோட நாம்ஸ் படி அதுக்கு பிறகு வந்து இந்த அமௌண்ட் பிளஸ் இதோட மெச்சூரிட்டி நீங்க வாங்கிடலாம். இதே விஷயம் உங்க கீழே ரெண்டு டைமண்ட் டைரக்டர் கிரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க crown diamond director. Crown diamond டைரக்டர்னு சொல்லும்போது கம்பெனியுடைய டேர்ன் ஓவர் கம்பெனியுடைய டேர்ன் ஓவர்ல இருந்து பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் எடுத்து எத்தனை கிரவுண்ட் டைமண்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் எடுத்து ஷேர் பண்ணி கொடுப்போம். இது ராயல்டி அட் இயர்லி ஒன்ஸ் கிடைக்கும். இது மேக்சிமம் ரெண்டு லட்ச ரூபாய் ராயல்டி கிடைக்கும். இயர்லி ராயல்டி ரெண்டு லட்ச ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல கிடைக்காது. எவ்வளவுதான் வந்தாலும் மேக்சிமம் ரெண்டு லட்ச ரூபாய் தான். இதே விஷயம் இந்த பிசினஸ்ல வந்து நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணும். பிளஸ் ஒரு நீங்க மட்டும் இல்லாம உங்களை நம்பி வரக்கூடிய ஒரு பத்து பேரை இன்கம் சம்பாதிக்க வச்சீங்க அப்படின்னா, உங்க டீம்ல வரக்கூடிய நபரை சம்பாதிக்க வச்சா மட்டும்தான் இந்த அச்சீவ்மெண்ட் அவ்வளவுமே அடைய முடியும். இன்கம் மட்டும் வேணும் அப்படின்னா நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா அச்சீவ்மெண்ட் வரணும் அப்படின்னா உங்க கீழே பத்து பேரையாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய நபரை கிரியேட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்க எல்லா அச்சீவ்மெண்ட்டையும் அடைய முடியும். பிளஸ் இந்த ஏஎல்சி ஆன்லைன் ஷாப்பிங்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அதுல என்ன ப்ராடக்ட் வேணாலும் வாங்கலாம். ஆயிரத்தி முந்நூறு ரூபா ஆல்ரெடி பேக்கேஜ் சொன்னேன். அந்த ஆயிரத்தி முந்நூறு ரூபா பேக்கேஜ் எது வேணாலும் வாங்கிடலாம். இது இல்லாம ரீபர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தையும் இன்னைக்கு பைனரியில கொண்டு வந்திருக்கோம். ரீபர்ச்சேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்க உங்க டீம்ல வந்து வாங்குற நபர்கள் இப்ப அசாம் லீஃப் டீயோ நாப்கினோ ஏதாவது ஒரு ப்ராடக்ட் ஒரு இரநூறு ரூபா ப்ராடக்ட் வாங்காங்க அப்படின்னா பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் டைரக்ட் ரெஃபரல், அஞ்சு பர்சன்ட் பைனரி. ஒரு இரநூறு ரூபா ப்ராடக்ட் வாங்காங்கன்னா பத்து ரூபா டைரக்ட் ரெஃபரல், பத்து ரூபா பைனரி இன்கம் கிடைக்கும். இந்த மாதிரி உள்ள இந்த எல்லா அச்சீவ்மெண்ட்ஸையும் அடையணும். பிளஸ் எல்லாருமே நீங்களும் இன்கம் ஏர்ன் பண்ணி எல்லாரும் இன்கம் ஏர்ன் பண்ண வைங்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you friends, thank you. எத்தனை ரெண்டாவது மூணா?